பெண் பாவையே உனைப் போலவே யாரும் இல்லையே காண, பொன் சோலையோ உனை பார்த்ததும் தான் தவிக்குமே நாண.
ஆனாலுமே உன்னாசையே மனதில் சேரவே சுகவரமே, தேனூரிடும் மலர் போலவே கனவில் பாய்ந்திடும் இளநதியே.
பெண் பாவையே உனைப் போலவே யாரும் இல்லையே காண, பொன் சோலையோ உனை பார்த்ததும் தான் தவிக்குமே நாண.
கைத்து குலுங்கும் தொப்பிலேதான் ரசித்து ருசிக்க அருகில் வா. மேகம் நெருங்கும் மேகம் போல இடித்து ஒலிக்க இதழில் தா. கைத்து குலுங்கும் தொப்பிலேதான் ரசித்து ருசிக்க அருகில் வா. மேகம் நெருங்கும் மேகம் போல இடித்து ஒலிக்க இதழில் தா.
தேகம் உன்னில் பொன்னாய் மின்னும் வண்ணம் காதல் வலையை பின்னும் நிலை இதுவே. மோகம் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்சம் கூடல் கலைய சொல்லும் சுவை இதுவே. பெண் பாவையை உனைப் போலவே யாரும் இல்லையே காண, பொன் சோலையோ உனை பார்த்ததும் தான் தவிக்குமே நாண. ஆடியடங்கும் ஓடை போல அமைதி பிறக்க அழகேவா, கோடி பூக்கள் வாழ்த்து பாட உன்னில் என்னை கலந்திடவா.
ஆடி அடங்கும் ஓடை போல அமைதி பிறக்க அழகேவா, கோடி பூக்கள் வாழ்த்து பாட உன்னில் என்னை கலந்திடவா.
கூந்தல் தனில் கவிதை என காற்றை குலவி தழுவிதான் அலைகிறதே, ஏந்தும் சுமையினிமை தனி கொல்லும் தாப தீபமோ எரிகிறதே.
பெண் பாவையே உன்னை போலவே யாரும் இல்லையே காண, பொன் சோலையோ உன்னை பார்த்ததும் தான் தவிக்குமே நான்.
ஆனாலுமே உன்னாசையே மனதில் சேரவே சுகவரமே, தேனூரிடும் மலர் போலவே கனவில் பாய்ந்திடும் இளநதியே.
பெண் பாவையே உன்னை போலவே யாரும் இல்லையே காண, பொன் சோலையோ உன்னை பார்த்ததும் தான் தவிக்குமே நாண.
இவன் சொல்றத நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியலடா.
அப்போ ஒண்ணு பண்ணுவோம், போய் பாத்துருவோம்.
எங்கடா?
உன் மாமா வீட்டுக்கு.
டேய், அவருக்கு உடம்பு சரியில்லடா.
டேய், நீ வண்டி எடுக்கிறியா இல்ல வண்டா வண்டியா திட்டு வாங்குறியா? டேய் வாடா டேய்.
அதுக்கு இல்லடா. டேய் டேய் டேய், சொன்னா கேளுடா. டேய்
டேய் போதும் வாடா.
முத்து, காவேரி எங்க?
என்னம்மா? அவ அம்மாக்கு உடம்பு சரியில்லையாம்மா, ஊருக்கு போயிருக்கா. என்ன கண்ணு?
ஒண்ணும் இல்ல.
ஓ ம்.
ஐயோ நூறுரூவா இவன் கண்ணில் பட்டா கட்டிங் அடிச்சிருவான். சில்லற காசு எடுத்து வச்சுமே.
நூறுரூவா காலையில் நான் கேட்டதுக்கு இல்லைன்னு. இரு, ரிங் ஆகட்டும்.
டேய், இது என்ன பப்ளிக் பூத்தா?
காசு இருந்தா தான் கடவுள்கிட்டையும் பேச முடியும். அதோட சிம்பாலிக்கு தான் இது.
தாயே மகமாயே, நாளை கச்சேரி களை கட்டும் தாயே. தாயே என்ன மட்டும் காப்பாத்துமா. டே என்ன சௌந்தரியம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்காங்க.
இந்த பொண்ணுங்க
இவங்க சொந்தக்கார பிள்ளைங்க, டவுன்ல இருந்து வந்திருக்காங்க.
அப்ப சௌந்தர்யா?
அவதான் அவங்க அப்பன் தொழிலே பாக்குறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. அவ போனதுல இருந்து மனச கிடந்து தவிக்குது. பாவம், அங்க என்ன கஷ்டப்படுறாளோ தெரியல.
சரி சரி விடுங்கம்மா, எல்லாம் நல்லதுக்கு தான் நடக்கும்.
ம்.
நமக்கு மேல ஒருத்தர் இருக்காரு இல்லையா? ம்,
வித்தே வித்தே, என்ன வித்து இப்படி பண்ணிட்டேன்? இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருந்துருக்கலாம்ல. போயிடுச்சு பாரு.
உன்னோட பாட்டுக்கு நான் தாளமா? போடா போ,
வித்தே வித்தே, நம்ம ஊர்ல ஜீன்ஸ் போட்ட பொண்ணுல பாத்திருக்கியா?
லூசு பையன்.
நீ ஜீன்ஸவே பாத்திருக்க மாட்ட. சே.
ஹேய் ஏய் ஹேய், வீடு வந்துருச்சுடா.
முத்து
வாங்க தம்பி.
இவன் சொன்ன கதைப்படி காவேரி வந்து கண்டுபிடிக்கும்னு பார்த்தா வேலைக்காரன் வந்து நிக்கிறான்.
காவேரி எங்க?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஊருக்கு போயிருக்கு, அடுத்த வாரம் வந்துருவா.
முத்து, லக்கேஜ்லாம் ரூம்ல வச்சிரு, நான் போய் மாமா பார்த்துட்டு வரேன்.
தம்பி சரி தம்பி. ஆ.